ஏய்,
ஓய் ஏய்.
என்ன நடக்குது?
சரி நீங்க குடிங்க, அம்மாச்சிட்ட கொடுங்க, அதை குடிச்சிட்டு
சரியான
குடு. சியா அக்காட்ட கொடு. அதான் அவங்க ஜூஸ் ஹேண்ட்பேக் எடுக்குதா.
உனக்கு அந்த கலர் தெரியாது.
அம்மா இங்க பாரு, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஜூஸ்
அதான் பாரு.
சரி சரி சரி.
வருது.
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சா இங்கே சியான்சி ஆ ரொம்ப நாள் கழிச்சு சாய்குடி பக்கம் ஒரு வேலையாக போயிட்டு வந்தோம்.
என்னோட என்னோட கொடு, என்னோட.
வ போனோம்னாங்கன்னா எப்பயுமே குட்டீஸ்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்காமல் வரவே மாட்டோம். ஏன்னா அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களாம் தீனி பசி தீனி பசின்னு சொல்லி புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கான். சாயந்தரம் மத்தியானம் இந்த டயத்தில் வந்துட்டு எனக்கு தீனி பசி எடுத்துருச்சு, ஏதாவது கொடுங்க.
அவ்வளோதான்
சாப்பாடு பசி வேறையா, தீனி பசி வேறையா. அது வந்து பசிக்காதான் இருந்தாலும் சாப்பிட்ற மாதிரி தோணுனால தீனி பசின்னு அதுக்கு பேர் வச்சுருக்கான். நாம பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தாச்சு.
அம்மா.
எல்லாரோட கேள்வி என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோன்னா எங்கள் ஜெஸ்லி அக்கா பசங்களுக்கு, உங்கள் மீனவனா பொண்ணுங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்கல்ல. எங்கள் வீட்டை பொறுத்தளவில் யார் ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் நாலு பிள்ளைக்கு சேர்த்து தான் எப்பயுமே, எதுனாலும் நாலு நாளாக தான் இருக்கும். இங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே காமிச்சிக்க மாட்டேங்க.
நாங்கள் என்ன நாலு பேரா இருக்கோம், மூணு பேர் தானே?
ஆ நாலு பேர் இருந்தா இருக்கியல்ல போல.
இல்லை, என்ன பார்க்க ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அவங்க வாங்கினாலும் நாலுக்கு பேருக்கு சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு நாலு.
நாங்கள் வாங்கினாலும் அதே மாதிரி நாலு பேருக்கு சேர்த்து தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரித்து பிரித்து ரெண்டு பேருக்குமே ரெண்டு கவரில் போட்டிங்கன்னா இங்கே வந்து பிரிக்கிறதுக்குள்ளே இவங்களுக்குள்ள அடி விட்டு சண்டையாகி போகுது. எது எனக்கு எது உனக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் கடையிலே தனியாக இது என்ன இருக்குது காட்டவே முடியாது. கடை சார் மனுஷன் மாதிரி கட்டி வச்சிருக்கிய,
இருக்குங்கம்மா
பிச்சு முடிய இல்லைண்ணா.
குட்டி சத்தா மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
ஓ, நானும் பிச்சு தான் வச்சேன்.
இப்படி பிக்காதம்மா, இப்படி பிக்கணுமா, அதை மேலே உள்ளதுனாலும் பிக்கணும் இப்படி அழகா.
அங்க பாரு வச்சுட்டு இருக்கு ஒன்று.
ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சாப்பிடுங்க. இந்தாங்க இப்போதைக்கு ஜூஸ் எடுத்துக்கிறங்க.
ஆ ஜூஸ், எனக்கு ஜூஸ்,
அப்படி இந்தாங்க ஒன்று ஜூஸ் எடுங்க.
எனக்கு ஜூஸ்
அது எடுத்து பார்த்து நாலு பேருக்கு ஜூஸ். நானும் அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சித்தப்பா திறந்துட்டாங்க.
கொண்டாங்க கொண்டாங்க திறந்து தரேன்.
கூட அண்ணன் திறந்து தரேன்.
ஆ இந்தாங்க அண்ணன் திறந்து தர போகிறாரு.
ஆமாம், பெரிய அண்ணன் ஓட்ட பிள்ளைன்னு
பாசக்கார அண்ணே பார்த்துக்கிறங்க.
திறக்கவே முடியல சித்தி, திறந்தாங்க.
கொடுத்துட்டு அடிப்பான்.
இந்த அண்ணன் குடுமா.
கொடு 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 கொடு.
அது தம்பி அண்ணன் தான் திறந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து தம்பி ஆகிட்டி அவனுக்கு அண்ணன் திறந்து கொடுக்கணும். நீ ஒன்றும் குடிக்கலையா? தீனி பசி குடிக்கலையாம்மா? ஆ இவி உன்னைய தான் எல்லாரும் வீடியோவில் ரொம்ப சேட்டை பண்ணுறது திட்டுறாங்க. உன்னைய பிசாசு குட்டிலாம் சொல்கிறாங்க. நீ பிசாசு குட்டியா? ஆ ஆ பேசுகிறே ரொம்ப நல்லவன். அது ஒரு ஆர்வம் இருக்குது பத்தியில, அதில் என்ன இருக்குது அந்த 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 ஆர்வம் வந்து கொஞ்சம் ஓவராக எக்ஸைட் பண்ணுவாங்க. பாப்பம் பாரு அப்படி இல்லை, கொஞ்சம் அமைதியான ஒழுங்கலாம். பொம்பளை பிள்ளைனால கொஞ்சம் இவன் அமைதி சொல்ல போனா இவ வந்து சரியான சேட்டைக்காரி.
யாரு? இவ தான் அமைதியான ஆளு. இவ ஆத்தாடி.
இவனுக்கு மிச்சமானவன் இவன் இந்த வீட்டுல.
இவளை பார்த்தா அமைதின்னு சொன்னா அமைதி தற்கொலைன்னு செத்துரும். இதுக்கப்புறம் நான் உலகத்துல வாழ மாட்டேன். நான்
எங்க வீட்டுல நாலுலயுமே அமைதியான புள்ள, சேட்டை பண்ணாத புள்ள, குடுக்குற பொருளை வாங்குற புள்ள, இருக்கிற இடம் தெரியாத புள்ளைன்னு பார்த்தீங்கன்னா சியான்சி மட்டும்தான்.
ஏன்
அது யாரை கேட்டால் கண்ணை மூடிட்டு
அப்ப நானே
ஏய்,
வாங்க.
அழியிரும்டா எனக்கு.
உருட்டு மண்ணே.
யார் எங்க வீட்டுல இருக்க யார்கிட்ட கேட்டாலும் கண்ணை மூடிட்டு சொல்ற ஒரே பேரு சியான்ஸ்.
ஏன் எங்க வாரிய குடிச்சிட்டு தூக்கி போட்டானே கட்டளிக்கல.
அதுக்கு குடிச்சு அந்த அவசரமா குடிக்கிறது அந்த வாயெல்லாம் அந்த அனுமதி குட்டி மாதிரி
நான் வச்சிருக்கேன்.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சா? நல்லா இருக்கா?
எல்லாம் ரோஸ் மில்க் பால் ஊற்றி வச்சிருக்கேன்.
இந்தா அச்சு முறுக்கு.
சரி, இதை வையி.
இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
குச்சி முறுக்கு.
அது பேரு சின்ன பூரி.
இது வந்து சாயந்தரம் சாப்பிட்றோம் காஃபிக்காக.
மூணு பேர் ஒரே
ம் தரேன் தரேன். அது அந்த பார்சல் தரேன்.
என்ன பெருசு
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஃபேவரேட்டு வாழைக்காய் சிப்ஸு. இப்போ ரீசெண்டாக எங்கள் வீட்டில் அவ்வளோ பேர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது டீ பிஸ்கட், சால்ட் பிஸ்கட் மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா இருக்கும்.
டிக்டாக் டிக்டாக் மிட்டாய்.
ம்
ஏய், எனக்கு வேற கலர் இருக்கா?
கடலை மிட்டாய்.
வேற கலர் இருக்கா?
என்னம்மா ரெண்டு ரெண்டு பேருக்குமே இந்த இந்த இது பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊரில் இருக்கும் போது இதை ஸ்வீட்டுன்னு தான் சொல்லுவேன்.
வேற கலர் இருக்கா? ஏய், குடுறா. என்னடா உங்களுக்கா?
எங்கள் மாமா கழுவி கழுவி ஊற்றுவார், ஸ்வீட் இல்லை ஸ்வீட் இல்லைன்னு.
சூஸ்பெரி.
இன்னைக்கு கடையில் கேட்டேன், அண்ணா இதுக்கு பேர் என்னது? ஜூஸ் பரின்னு சொன்னாங்க. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் சொன்ன மாதிரி. நம்ம ஊரில் க நம்ம கல்யாண வீட்டில் மிச்சர் வச்சு மேலே தட்டில்
ஸ்வீட்டுனா
நாத்தியா.
ஸ்வீட் வச்சு கொடுங்கன்னு தானே சொல்லுவாங்க.
அது ஸ்வீட்டுனா என்ன தெரியுமா?
அது இந்த லட்டு இதுக்கு ஏதாவது ஸ்வீட்டு.
ஜிலேபி, லட்டு, இதெல்லாம் சூஸ்பெரி.
ஓகே புரியுது. இதை நான் வளர்ற
ஏய், என்னது இல்ல?
ஏன் இதை சூஸ்பெரின்னு சொல்கிறாங்கன்னா
இடத்துல
இந்த நான் சாப்பிட்டிருக்கேன் இது.
ஜூஸுக்கு தொட்டு திங்கிறது.
எல்லாரோட ஃபேவரட் ஜூஸ் ஓரியோ.
வாயா.
எனக்கு கூட ஒரு டிக்டாக் வாங்கியிருக்கலாம்.
அம்மா, இங்க பாரும்மா.
சேம் இதே இதில் என்ன இருக்கோ அதுதான் இதில் இருக்கு.
அம்மா, வேற கலர் வா வேற கலர் வாங்கியிருக்கியா?
ஊதா தான் வாங்கியிருக்கேன் அம்மா ரெண்டுலேயுமே.
அம்மா, இதுல மிச்சம் ஓப்பன் ஆகி இந்த பாரு. நாலு இதுமே ஊதாவா? இந்த பாரு.
சரி
நாலு இதுமே ஊதாவா?
அது பிஞ்சு கொட்டலை, நம்ம பிச்சுட்டோம். எதில் இருந்துச்சு? பைக்குக்கு முன்னாடி தானே வச்சுருந்தீங்க. நான் கையில் வச்சுருந்தேன்.
இந்த சாவி குத்தி இருக்கு.
ஆ சாவி. ஆ
அது சோறு. அது எல்லாம் உங்களுக்கு போ.
ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பொருள் இருக்கும். இதில் எதுக்குன்னா
முறுக்கு போடு.
நவலினி இந்த இந்த லட்டு ஸ்னேப்பிங் மட்டும் எனக்காக வாங்கினேன். எல்லாரும் உங்களுக்காக வாங்கினேன்ல. இது வந்து சாயந்தரம் மிக்சரில் போட்டு விரவி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஏ, டிக்டாக் உனக்கு வந்துட்டா?
இது எப்படியும் ஜஸ்டின் இதில் ரெண்டு லட்டு ரெண்டு ஸ்னேப்பிங் ஜஸ்டினுக்கும் எனக்கும் கொடுத்துருவேன்.
வந்துச்சு வந்து வந்துட்டா உனக்கு?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குன்னா இந்த பல்லு.
வரல.
எங்கள் வீட்டில் பல்லு இல்லாத பிள்ளை ரெண்டு இருக்கு, அதுக்காக பல்லு வாங்கினேன்.
வரல. ரெண்டு வந்துட்டு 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 நீ வந்துட்டு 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 வந்துட்டு
ரெண்டா ஒரே மாதிரி தான் இருக்கும், எதுவுமே யார்கிட்டயுமே எக்ஸ்ட்ரா இருக்காது. ஒரே மாதிரி தான் இருக்கும் ரெண்டுலேயுமே. நான் வாலி எடுத்து வைப்பேன். நவலுமா அவளுக்கு உள்ள வாலி ஒரு சம்பளம்.
வாரி. நீ உள்ளவே போக மாட்டேன். எப்படா வாலி?
குலாப் ஜாமுன் எடுத்து வை.
நான் எடுக்க எட்டு இருக்கு. டேய்.
அது அத்தா கொடு அவளுகள்ட்ட
தா கொட்டிட்டாடா. இதுக்கு தானே ஆட்டம் போட்டாளுங்க.
என்னன்னு ஏய் ஏய் இவனை தூக்கி பெரட்டி போடுங்க. ஏ சியானி சேர்ந்து அவன் நீ காலை பிடி, நீ காலை பிடி, நான் மண்டையா பிடிக்கேன். என்ன ரெண்டு பேரும் தேய் தான் தேப்பாங்கிட்டு சரியா? எந்தி
தூக்கி ஓடிட்டாயா?
அம்மா, வாழையே நடந்துருச்சா?
ஏதாவது எடுத்துட்டு வாங்கம்மா. எப்ப இதுக்கு தாண்டா திட்டுறாங்க எல்லாரும், உங்க பிள்ளை ஒரு வித்தியாசமா தாங்க இருக்கு அப்படின்னு. சும்மா வாடா. டேய், டேய், அதை மிதிச்சிடாத. டேய், டேய், அதை மிதிச்சிடாதாடா. மிதிச்சிட்டீங்கன்னா நடுவாக்குறீங்கன்னா அதை எனக்கு துடைக்கிறதுக்கு செத்து போயிருவேணா. ஏதாவது ஒரு துண்டு எடுத்துட்டு வாங்கம்மா. இது வெளியே
தீனி அப்படியே வச்சிருக்கியாக்கே.
அம்மா, வெளியே வாஷிங் மிஷின்ல அம்மா துவைக்கிறதுக்காக போட்டுருப்பேன், எடுத்துட்டு வாங்க.
குடிக்கவே இல்லைண்ணா.
அவ்வளோதான். நம்ம வாங்கிட்டு வரும்போது இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்ல. இதை நம்ம இப்படி வச்சோம்னு வைங்களேன் சாயந்தரம் இருக்காது. ஏன்னா என் தம்பிமார்கள்லாம் இருக்காங்களா, அங்கே கடலுக்கு போயிட்டு வர்றாங்க.
நான் காலையில போடுற ட்ரெஸ்ஸு
ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா? சரி கொண்டாங்க கொண்டாங்கம்மா. அதை
பச்சை கலர் சட்டை, பச்சை கலர் சிக்கிச்சா மஞ்சள் கலர் சிக்கிச்சா.
அம்மா அதை பிடிங்கம்மா.
இந்த துப்பிட்டா
இதை தொடக்கவே முடியாது.
மா, துப்பிட்டா.
ஐயா அடியே சைனா வந்தேனே வண்டே பேத்து விட்டுருவானே. இப்போ ஏற்கனவே வெள்ளை கலர் டைல்ஸை போட்டான்னு அதையும் போய் கிழிச்சிட்டு கிடக்கேன். கரெக்டாக சாயந்தரம் வருவாங்க கடலுக்கு போயிட்டு. ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா எப்படினாலும். எங்கள் வீட்டு லியாவோட மோசமாக மோப்பம் முடிக்கிறதுக்கு இருக்காங்க. மோப்பம் முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அது முடிகிற வரை ரூம் விட்டு நாட மாட்டாங்க, தின்னு தான் எழுதி போவாங்க. அதனால இதை நம்ம வந்து பீரோக்குள்ள ஒழிச்சிடணும், வேறு வழி இல்லை. பீரோ ஒரு ரேக்கை காலி பண்ணி பீரோலெல்லாம் ஒழிச்சு வச்சாலும் வச்சிடுறாங்க. இன்னைக்கு வந்து வீடியோ அவ்வளோதான். ஏதாவது ஸ்நாக்ஸு.
கக்கூஸ் ரூமுக்குள்ள வச்சிருக்கியா?
ஆ அன்னைக்கு நான் சொன்னேன், இனிமேல் பாத்ரூம்ல தான் தூக்கி வைக்க போகிறேன், அங்கே மட்டும் தான்.
கக்கூஸ் ரூமுக்குள்ள
அங்கேயும் வர்றாங்களே மூஞ்சி கை கால் கழுவுறதுக்கு பாத்ரூம் அங்கே இருக்கிறத எடுத்து வச்சோம்னா கர்மம் போயிடும். அப்பெல்லாம் வச்சோம்னா சை பச்சி வடை மிஸ்ஸிங்கண்ணே. ஆமாம், ஆ அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தோம்னா ஆளுக்கு தான் சாப்பிட்ருக்கோம். இது நல்லா இருக்கா? ரோட்டு கடையில் வாங்க. அது யார் கோவை சார் சொல்லுவாங்களே, இரநூத்தம்பது ரூபா ரோட்டு கடையில் வாங்கின சேர் நல்லா இருக்கா? அந்த மாதிரியா இப்படி போட்டுருங்க. இந்த ப்ரெட்டை எடுத்து வைக்கணும், இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது மைதா ப்ரெட்டு, இது எனக்கு டயட்டுக்காக கோதுமை ப்ரெட்டு. எல்லாரும் இப்போ இப்போ கமெண்ட் பண்ணுவீங்கல்ல, அப்படி டயட்லேருந்து நீ எத்தனை கிலோ தான் குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை கிலோ அம்மா குறைச்சிருக்கேன்?
ஏழு கிலோ
ஏழு கிலோ. டூ மந்த்ஸ் டூ ம் ரெண்டு மாதம் கரெக்டாக ஒரு ரெண்டு மாதம்.
ஒன்றரை மாதம், ரெண்டு மாசத்துல
அந்த எனக்கு முதுகு வலிக்குன்னு நான் வந்து லாஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேனா, அப்போ எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபத்தி ஒம்பது கிலோ இருந்தேன்.
கிலோ அறுபத்தி ஒம்பது கிலோ.
அங்கே எனக்கு மொத மொதல் சொன்னதே வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க, அறுபத்தி ஒரு கிலோ அறுபது கிலோ. அந்த ரேஞ்சு கொண்டுட்டு வாங்க. கொஞ்சம் வலி கொஞ்சம் இன்னுமே கம்மியாகும். ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கனால தான் வலி கொஞ்சம் அதிகமாக கூடுன்னு சொன்னாங்க. அதனால வெயிட்டை கம்மி பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல. நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும்னு உங்களுக்கு வேணும் தெரிஞ்சுக்கிறேனும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் வந்து கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு அந்த டிப்ஸ் எல்லாம் நான் நிறைய சொல்கிறேன். நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Antosumi vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய். வரட்டா.